அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிறது மேஷ ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி அமாவாசை நிகழ்கிறது. அமாவாசை தினத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை உண்டு பண்ணும். அந்த தாக்கம் சில ராசிக்காரர்களுக்கு நன்மையாகவும் இருக்கலாம், சில ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். தற்போது இந்த கிரக மாற்றம் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துமா அல்லது துரதிருஷ்டத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
பிரிந்து போன கணவன் மனைவி உறவு, உடன் பிறந்தவர்கள் உறவு, இவை எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கிறது. வேலையிலையும் வியாபாரத்திலையும் விட்டு போன நல்லது மீண்டும் உங்கள் கையை வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தில் ஓரளவுக்கு மேம்பாடு காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தீராது அப்படின்னு நினைச்ச சில குழப்பங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு முடிவுக்கு வர வாய்ப்புகள் இருக்குங்க. சண்டை சச்சரவுகள் வந்து குடும்பத்தில் அவ்வப்போது எழத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அமைதி காப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நீண்ட தூர பயணங்கள் செல்லும் பொழுது கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள பாருங்க. எத்தனை நாள் தான் இது போல நீங்க கஷ்டத்துல வாழ்வது அப்படின்னு ஏங்கி கொண்டிருப்பீங்க. இருப்பினும் இந்த காலம் உங்களுக்கு ஒரு நல்ல காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் சில விஷயங்கள்ல பார்க்கும் பொழுது அவ்வப்போது பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் உஷாராகவும் இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் உங்களுக்கு மன தைரியம் வந்து அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். உறவினர்கள் மூலமாக சில விஷயங்கள் சுபகாரியங்கள் இல்லை நடக்க வேண்டிய விஷயங்களில் வந்து கொஞ்சம் வந்து தாமத போக்கு ஏற்படதாங்க செய்யும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லாரையுமே கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா நன்மை உண்டாகும். வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளுக்கான வேலையும் நல்லபடியாக நடந்து முடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஒரு சிலருக்கு திடீர் கருத்து வேற்றுமை வந்து ஏற்படலாம். உறவினர்கள் மத்தியில் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். அதே மாதிரி நீங்கள் உத்தியோகஸ்தில் இருக்கீங்க இல்லை தொழில் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒப்பந்தங்களில் வந்து ஒரு சரியான முடிவுக்கு வர முடியாத ஒரு தடுமாற்றம் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் வந்து குழப்பம் இல்லாமல் தடுமாற்றம் இல்லாமல் ஒப்பந்தங்களில் முடிவுகளை எடுப்பது சால சிறந்ததுங்க. அதனால் கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்களின் போதும் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சில திட்டங்கள், அதாவது தொழிலுக்கான வியாபாரத்திற்கான சில வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய செயல்களில் நீங்கள் செய்யக்கூடிய சில திட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா செயல்படுத்துறதுல சில கால தாமதங்கள் உருவாகும். அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவலையும் அடைவீங்க. இருப்பினும் அது எல்லாமே போக போக சரியாகிடும். தேவையில்லாமல் கவலையோ குழப்பமோ நீங்கள் அடைய வேண்டிய அவசியம் கிடையாது. அதே சமயம் எந்த முடிவை செயல்படுத்துவதற்கு முன்பாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. எந்த ஒரு காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்கவும் தூண்டலாம். வீண் வாக்கு வாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சிலருக்கு வீண் அலைச்சலுக்கு அப்புறம் தாங்க எந்த ஒரு காரியமும் நடந்து முடியும். அதே மாதிரி வேலை தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கலாம். வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாக தாங்க வந்து சேரும். அதனால கொஞ்சம் பொறுமையை கையாள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா திடீர் செலவுகள் ஏற்படும், சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகள் விஷயத்திலையும் கொஞ்சம் திட்டமிடல் அவசியமாகிறது. தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி நிதானமாகத்தான் நடக்கும். கடன் விவகாரங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் தாமதமாகத்தான் நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயந்து வேலை செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். இருப்பினும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க, உரிய அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. சொத்து விவகாரங்களில் கவனமாக இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையில இடைவெளி கொஞ்சம் குறையவும் ஆரம்பிக்கும். பிள்ளைகள் நலன்ல கவனத்தையும் செலுத்துவீங்க. உறவினர்கள் நண்பர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத செலவினங்களும் உருவாகும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் போதும் வாகனங்களில் செல்லும் போதும் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்காமல் இருக்கிறதும் வீண் வாக்கு வாதங்களை தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிக்க முயற்சி பண்ணுவீங்க. பணவரத்து தாமதப்பட்டாலும் கையில் இருப்பு ஓரளவுக்கு இருக்குங்க. அதே மாதிரி முக்கியமான பணிகள் தாமதமாகத்தான் நடக்கும். அதை நினச்சி கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்விக்கான பணிகளில் தாமதங்கள் உண்டாகத்தான் செய்யும். ஒரு சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா வீண்பழி ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருப்பது அவசியமாகிறது.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்கவும் வேண்டியிருக்கலாம். அலுவலகத்தில் யாரை பற்றியும் புறம் கூறாமல் இருப்பது நன்மையை தரும். உங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்துக்கொள்வது அவசியம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது.
அதே மாதிரி புதிய உத்தியோகத்திற்கு முயற்சித்தவர்களுக்கு அந்த விஷயங்கள் கைகூட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து தனவரவில் இருந்து வந்த தடைகள் வந்து விலகவும் ஆரம்பிச்சிடும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையில் வந்து பிரச்சனைகள் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை பலருக்கும் உருவாகலாம். அதே போல் பணப்பற்றாக்குறையின் காரணமாக விலை உயர்ந்த பொருட்களை விற்கவும் நேரிடும். வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையவும் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கெட்டவன் கெட்டில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப நல்ல காரியங்கள் பலவும் நடைபெறும் அப்படிங்கிறது இந்த காலத்தில் ஒரு சிறப்புக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக இடம் பூமியால் ஏற்பட்ட பிரச்சனைகள் வந்து அகலுங்க. இல்லத்தில் ஒற்றுமை நிலவும் வாய்ப்புகள் இருக்குது. பஞ்சாயத்துக்கள் சாதகமாகவே இருக்கும். உடன்பிறப்புகள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் கணிசமான தொகை கைகளில் புரள ஆரம்பிச்சிடும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு கேட்ட இடத்துல தொகை கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளினுடைய ஆதரவு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. கலைஞர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மாணவ மாணவிகளுக்கு தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் கிடைக்க பெறுவீங்க. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களில் வந்து முன் ஏற்பாடோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுடைய பேச்சில் அவ்வப்போது ஆணவம் தலை தூக்கவும் நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கவனத்துடன் அதை தவிர்த்து கொள்ளுங்க. உங்களின் பேச்சாற்றல் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை உயரும். உங்களின் எண்ணங்களை அடுத்தவர்கள் நல்ல முறையில் புரிந்தும் கொள்வாங்க. புதிய பொறுப்புகள் தாமாகவே தேடியும் வரும். தொழில் செய்கிறவங்க பொறுமையுடன் செயல்பட்டு வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாகவே தொடரும். அதே சமயம் கூட்டாளிகளிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படாம பார்த்து கொள்ள பாருங்க. புதிய முதலீடுகளில் நன்றாக சிந்தித்த பிறகே ஈடுபடுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகளினுடைய ஆதரவு கிடைக்க பெறும். சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பும் நல்ல முறையில் இருக்கும். இதனால மனதில் புத்துணர்ச்சி அதிகரிக்கலாம். உங்களுடைய தோற்றத்தில் பொலிவும் உண்டாகலாம். அதே சமயம் பயணங்களால் ஒரு சிலருக்கு நன்மைகளும் உருவாக வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து பாராட்டு புகழ் கிடைக்கிறதுல சற்று தாமதம் ஒரு சிலருக்கு உருவாக வாய்ப்புகள் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். உற்றார் உறவினர்கள் உங்களை அணுகி பயன்பெறுவாங்க. சேமிப்பில் நல்ல கவனம் செலுத்துவீங்க. ஆலயங்களுக்கு சென்று ஆன்மீக பலம் பெறுவீங்க.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நினைவாற்றல் பெருகும். இதனால் தேர்வில் நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. உபரி நேரங்களில் மனதிற்கு பிடித்த கேளிக்கைகள்லையும் விளையாட்டுகள்லையும் ஈடுபட்டு மகிழ்ச்சி கடலில் திளைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை தக்க வைத்து கொண்டு அதை சரியாக பயன்படுத்தி பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியம். இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் தினமும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு துளசி கொடுத்து வணங்கி வர குடும்ப பிரச்சனைகள் தீரும், பொருளாதார சிக்கல்கள் அகலும்.